வாப்பா, என்ன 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 நீங்க யோசிக்கிற? வாப்பா யோசிக்கிற, என்ன என்ன நீங்க யோசிக்கிற? <laughs> எந்த யோசிக்கிற?
<laughs> நான் யோசிக்கிறேன், எங்கட காலமும் இந்த காலமும், <laughs> எங்கட காலத்துல இந்த எப்படி இப்போ என்ன நடந்திருக்கிறது சொல்லி தான் நான் யோசிக்கிறேன்.
அந்த காலத்தை பார்க்க இந்த காலத்துல டெக்னாலஜி முன்னேறி, <laughs> அதுதான் நடந்து, வேற ஒன்றும் இல்லை. முன்னேற்றம். அந்த காலத்தை பார்க்க இந்த காலத்தை முன்னேறி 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 முன்னேற்றம் எல்லாம் லேசி.
<laughs> டெக்னாலஜி டெக்னாலஜி அதானே சொல்லி அப்படி முன்னேற்றத்துக்குடா. முந்தி எங்கட காலத்தில் நான் கொடுக்க உடுப்பெல்லாம் ஃபுல் பிரிண்ட், பூ பூ போட்டு அப்படி பிரிண்ட், உடம்பெல்லாம் ஃபுல்லாக பிளேன். இப்போ உடம்பெல்லாம் பிரிண்ட் போட்டு பச்சை குத்தி, உடுப்பு பிளேன். இப்போ உடம்புல பிரிண்ட், உடுப்பு பிளேன்.
ஓ.
அப்போ நாங்கள் சிறு சீரடா எங்கட உம்மா அப்பாங்க 6 மணி ஆயினா கொரோட்டு சாகு அட்டே வெளிநேலிந்தே வெளியே பெய்து கொண்டு நீயே விளையாடு, கொஞ்சம் வீட்டுள்ளுக்கு வாடா, இப்போ 6 மணி ஆயிட்டு வீட்டுக்கு வாடா, வீட்டுக்கு வாடான்னு கூப்பிடு. இப்போ உப்பு பாரு, அடே விடிஞ்ச அந்தி பட்டா காமரை உள்ளுக்கு பூந்து கொண்டு ஃபோனை குத்தி குத்தி நிற்காம, வீட்டுள்ளுக்கே பூந்து பூந்து நிற்காம கொஞ்சம் வெளியே போய்த்து புள்ளைகளோட விளையாடேடா சொல்லி வீட்டுள்ளுக்கு இது வெளியே வரட்டு. முந்தி வீட்டுக்கு கூப்பிடு, இப்போ வீட்டுல இது வெளியே வரட்டு.
<laughs> Just right, just right.
முந்திடா அந்த மாட்டு கல், மாட்டு கல் பெருசி, அது ஆட்டு பொம்பளை சிரிசி. இப்போ மாட்டு கல் சிரிசாய், அது ஆட்டு பொம்பளை பெரிசாய்.
<laughs> Definitely.
எங்கட காலத்துலடா தாசரி ஒருத்தருக்கு ஆபத்தொன்று நடந்தா அவரை காப்பாத்துறதுக்கு 100 பேர் இருக்கிறா. தட்ட பட்டன்னு சொல்லி பெய்த்து பித்த சரி ஒன்று செஞ்சு அவரை காப்பாற்று. இப்போ யார் சரி ஒருத்தருக்கு ஆபத்தோடு நடந்தாக்க அவரை காப்பாற்ற விட்டு போட்டு டக்குன்னு சொல்லி சாக்கிலிக்க ஃபோன் எடுத்து அந்த ஆபத்து நடக்கிறத வீடியோ பண்ணி டிக்டாக் போடுறதுக்கு ட்ரை பண்ணுங்கடா. இப்போ இப்படிதான் முன்னுக்கு போ போ இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக மனுஷன் உள்ளுக்கு மனுஷத்தனம் அழிஞ்சு போகும் வினாடா.
These nuts, these nuts, these nuts, these.